Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம manapparaiக்கு பக்கத்தில் இருக்கிற பாரதியார் நகரில் தாங்க இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா vadamanjuvirattu jallikattu வந்து இங்கே எப்போவுமே நடக்கும் வருஷம் வருஷம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எட்டாவது வருஷமாக நடக்குது. அதுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம். வாங்க உள்ளே போய் கிரவுண்டில் பார்ப்போம். சுற்றி வளைச்சி பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌடு, நிற்கிறதுக்கே இடம் இல்லை. வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏய்! ஏய்!
இப்போ தான் காளையை கொண்டாந்து பார்த்தீங்கன்னா உள்ளே கட்டி வச்சிட்டு இருக்கிறாங்க, ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தென்னலூர் jallikattu போயிருந்திருப்போம். அந்த வீடியோ வந்துட்டு இதுக்கு முன்னாடி போட்டிருப்பேன். அது கண்டினியூஸாக நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த jallikattu வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா அது maadu எந்த சைடுலேருந்து வருதுன்னே தெரியாது, சேஃப்டி இல்லாமல் இருக்கும், ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஆனால் இந்த jallikattuஐ பொறுத்த வரைக்கும் பக்கா சேஃப்டியாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. இது வந்து vadamanjuvirattu அப்படிங்கிறதுனால இது வந்துட்டு ஒரே ஒரு maadu தான் உள்ளே அந்த கயிற்றுல கட்டி வச்சுருவாங்க. நமக்கு ஒன்றும் அந்தளவுக்கு பிரச்சனை இருக்காது. நம்ம ஜாலியாக என்ன வெளியே என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கலாம். ஆனால் என்ன இங்கே வந்து வேடிக்கை பார்க்குறதுக்கு தான் இடம் தான் கிடைக்க மாட்டேங்குது. ஃபுல்லாக செம்ம க்ரௌடாக இருக்குது. எந்த சைடுமே வியூ பாயிண்ட் வந்து சரியாக செட் ஆகலை நிற்கிறதுக்கு. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்தில் நின்று தான் எட்டி நின்று பார்த்துட்ருக்குறோம். இந்த vadamanjuvirattu பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது வந்து இருக்கிற கொண்டு வர maadu வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஆக்டிவாக இருக்கும், தொடக்கூட விடாது யாரையுமே. அந்தளவுக்கு பக்காவாக இருக்கும், பார்க்குறதுக்கு செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதுவும் லாஸ்ட்டு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்னா சொல்ல வேண்டியதே இல்லை, அந்தளவுக்கு செம்ம பக்காவாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து tamil வளர்த்த பாண்டியனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அழகர் மலை ஏறி புண்ணிய தீர்த்த மாடி அழகரின் அருள் பெற்று கருப்பனை கண் குளிர வணங்கி கனி பெற்று மண் அள்ளி நெற்று திலகமிட்டு மகத்தான ஒற்றை காளையாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற மேலூர் வட்டம் கீழையூர் தனவால் தேவர் அவரது கோச்சடையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பாருங்கள், செம்ம ஸ்டார்டிங்லேயே பாருங்கள் பட்டாசாக பறக்குது பாருங்கள். அதுவும் இந்த புழுதி பறக்கிறது வேறு லெவலில் இருக்குது பார்க்குறதுக்கு, செம்ம சூட்டாக பறக்குது பாருங்கள்.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நத்தம் ஆபிள்ஸ் மொபைல் கடை ஒரு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அழைப்புதலை ஏற்று கீழையூர் தனபால் தேவர் அவர்களின் கோச்சடையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எங்களது அழைப்பினை ஏற்று இங்கே வருகை புரிந்துள்ள எம் செல்வராஜ் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் அண்ணன் அவர்களையும், பவன் எம் ராமமூர்த்தி நகர கழக செயலாளர் அவர்களையும்.
கோச்சடையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நத்தம் ஆப்பிள் மொபைல்ஸ் கடை நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காளையோட பேரை பார்த்தீங்கன்னா பாருங்கள், கோச்சடையான் காளை.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, நண்பர்களா,
கேட்குறதுக்கே பாருங்கள் செம்மையாக இருக்குல்ல.
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருணிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மைக்கில் பார்த்தீங்கன்னா பேசுகிறவங்க பேச்சை கேட்டு
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
பாருங்கள், சும்மா பக்காவாக பட்டாசாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மூச்சு விடாமல் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் manapparai நகர அனைத்து இந்திய அண்ணா
இங்கே பார்க்குறத விட அவங்க பேசுறத கேட்க இன்னும் நமக்கு அப்படியே ரொம்ப மெய் சிலிர்க்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பசங்கன்னு நல்லா சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா மாட்டை நல்லா அசர வைக்கலான்னு பார்க்குறாங்க. ஆனால் அது maadu பார்த்தீங்கன்னா அசர்ற மாதிரி தெரியலை.
நடந்து கொண்டிருக்கின்ற
அது ஸ்டார்டிங்கில் இருந்த மாதிரி தான் இப்போ வரைக்கும் சுற்றிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் கூட அசந்த மாதிரி தெரியலை.
தனபால் தேவர் அவர்களின் கோச்சடையான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
நத்தம் ஆப்பிள் மொபைல்ஸ் கடை நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது manjuvirattu,
தாவ விட்டு ரசிப்பது jallikattu,
விளையாட விட்டு ரசிப்பது vadamanjuvirattu என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே மேலும் இந்த மாட்டு
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்,
கடைசி ஐந்து நிமிடம் சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் அருந்து
கை தட்டுங்க, உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
கடைசி ஐந்து நிமிடம் சொல்லிட்டாங்க.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆனால் பார்த்தீங்கன்னா maadu இன்னும் அசரவே இல்லை. கொஞ்சம் கூட புடி கொடுக்காம தான் இருக்குது. எல்லாம் வீரர்கள் தான் எல்லாம் சுத்தமாக எல்லாம் களைச்சி
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா,
போயிட்டாங்க. ஆடி ஆடி அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடி ஓடி
ஒரு காளையா,
ஒன்பது நண்பர்களா,
அது ஒரே இடத்துலையே நின்றுட்டு இருக்குது.
கட்டுடல் மேனியா,
maadu சுற்றி சுற்றி வந்துச்சுன்னா கொஞ்சமாவது அசரும்.
கருநிற நாயகனா,
அது ஒரே இடத்துலையே நின்றுக்கிட்டு முட்டுறதுனால
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அசரலை maadu.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
எல்லாம் பசங்க தான் கொஞ்சம் அசந்து போயிருக்கிறாங்க.
வருகளம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா,
டைமிங் வேறு ஆயிடுச்சு.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
பார்ப்போம் maadu ஜெயிக்குதா இல்லை வீரர்கள் ஜெயிக்கிறாங்களான்னு.
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாமன்னிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மேலூர் வட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் ஆப்பிள் மொபைல்ஸ் கடை வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்,
கடைசி இரண்டு நிமிடம்,
கடைசி இரண்டே நிமிடம், கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் அருந்து.
உங்களது கரகோசை. இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தென்னாப்பட்டு ஸ்ரீ அக்கசாலை விநாயகர் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகள் நோக்கி வந்திருக்க.
கடைசி ரெண்டு நிமிடம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வேறு லெவலில் இருக்குது.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஆட்டம் நல்லா சூடு பிடிக்குது. இப்போ தான் பார்க்குறதுக்கு செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் ஆப்பிள் கடை மொபைல்ஸ் கடை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும்
சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் மஞ்சள் மணி மஞ்சள் துண்டு உட்காருங்க.
சப்ஜெக்ட் உட்கார்ந்து
சப்ஜெக்ட் உட்காருங்க, உட்காருங்க, சப்ஜெக்ட் உட்காருங்க. லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்,
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
கடைசி ஒரே நிமிடம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்க வீரர்களை வச்சா. கீழையூர் தனபால் தேவர் கோச்சடையான் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறந்த ஆட்டம். யாரும் இருவருக்கு ஒருவர்கள் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. உண்மையிலேயே சிறந்த ஆட்டம். வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
லாஸ்ட்டு ஒரு நிமிஷம் இருக்கிறதுக்கு அந்த பையன் வந்து மாட்டை கட்டிட்டான் பார்த்தீங்கன்னா. இன்னும் கொஞ்சம் முன்னாடி கட்டியிருந்தானா அவன் எல்லாம் பிடிச்சிருப்பாங்க. Just miss.
இந்த காவல்துறையை வச்சு உள்ள இருக்கிறவங்க கொஞ்சம் அப்புறப்படுத்தினா அடுத்தடுத்த மாடு விடலாம்.
காலையும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக விட்டு கொடுக்கல. காலை லாஸ்ட்டு செகண்டில் ஜெயிச்சிருச்சு.
அப்படியே மாடு உள்ள நிக்கிறது கொஞ்சம் கவனம்.
நிஜமாலுமே பார்த்தீங்கன்னா ஆட்டம் சும்மா வேறு லெவலு வெறித்தனமாக இருக்குது. அது கடைசி செகண்ட்லாம் சும்மா தெறிக்க விட்டுருச்சு.
சின்ன தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் காலை கொண்டு வாங்க.
காலையை பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், கயிறு போட்டு அப்படியே மூக்குத்தி அப்படியே வெளியே இழுத்துட்டு போயிடுவாங்க.
ஸ்ரீ அக்கசாலை விநாயகர் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வந்துருங்க.
அடுத்த மாடு வரட்டும் பார்ப்போம். அடுத்த மாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
தென்மாப்பட்டு
அடுத்த காலை பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் கொண்டாந்துட்டாங்க இறக்கிறதுக்கு உள்ளே. நமக்கு அந்த இடத்துல வந்து இடம் கிடைக்கல சுத்தமாக. அதனால இங்கிட்டு வேறு சைடு வந்தோம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌடு, சுத்தமாக இடமே கிடைக்கல. வாங்க வேறு சைடு போய் நின்று பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் இறக்கி விட்ட கோச்சடையான் காளையை விட இந்த காளை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன காளையாக தான் இருக்குது. ஆனால் நல்லா தான் சூட்டாப்பாக இருக்குது. பாப்பா எப்படி இருக்குன்னு எப்படி ஆடுதுன்னு பார்ப்போம்.
துடிக்கின்ற வீரர்களா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆனால் காலை தொட்டால் பார்த்திங்கன்னா செம்ம உத உதைக்குது மாடு. பின்னாடி போனாலே உதைக்குது. பார்ப்போம் இந்த காளை எப்படி ஆடுதுன்னு பார்ப்போம்.
இந்த கடுமையான
சிறப்பான வீரர்கள்
நாடு போற்று நமதாட்ட
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட
மூத்தோர் முன்னிற்க இளையோர்
இன்றும் என்றும்
உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடானகோடி jallikattu ரசிக பெருமக்கள்
கடன்களை உருத்தாக்கி சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காலையினை
கருமை நிறநாயகனா
ஐயன் வளர்த்த காளையா
ஐயா வந்த வீரமா
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற vadamanjuvirattu நிகழ்ச்சிக்கு அனைத்து சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிய அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். நாடு போற்றும் நம்ம தாட்டா நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் மாறாமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தையர்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய குடாலகேரி
maadu பார்த்தீங்கன்னா நல்லா சுற்றி சுற்றி நல்லா அசந்துருச்சு.
jallikattu ரசிக பெருமக்களுக்கு
நல்லா அசத்திட்டாங்க.
கடன்களை உருத்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நினச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி சுற்றி எல்லாம் மாட்டை அசத்திட்டாங்க. சுத்தமாக maadu அசந்துருச்சு, பார்த்தாலே நல்லா தெரியுது.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற vadamanjuvirattu நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு அளித்துக் கொண்ட அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும்
படபடக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறப்பான முறையில் மருத்துவ அக்கி உணரும் முன்னே அள்ளி கொஞ்சி ஆண்டாண்டுகள் வளர்த்து ஆசையுடன் வட கயிற்றில் பிணைத்து ஆட விட்டு ரசிக்கும் காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை தாய்ப்பால் வாசம் மாறும் முன்னே தமிழன் நான் என்று மார்தட்டி சொல்லி உன் திமிழுக்கு என் திமிரே நிகரென ஆடுகின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அப்ப இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி முன்னாடி எவ்வளவு உங்களை தானே சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்ப வேலைக்கு முன்னாடி நீங்க வருங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
அடியுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வட்டுங்க, உங்களது கர ஓசை லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
வீரர்களின் ஊக்கம் அருந்து வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. தெம்மாப்பட்டு ஸ்ரீ அக்கசாமி விநாயகர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
நினச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா மாட்டை ஃபுல்லாக சுற்ற விட்டு நல்லா அசத்திட்டானுங்க. ஃபுல்லாக அசத்தி அதுக்கப்புறம் மாட்டை பிடிச்சிட்டாங்க ஈஸியாக.
சிறப்பாக விளையாடிய கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் காளையுடைய உரிமையாளர்கள்
இதில் வந்துட்டு வீரர்கள் வந்து வெற்றி பெற்றுட்டாங்க.
நாடு வி மலம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருச்சி மாவட்டம் பிராட்டியூர் அடங்கா தமிழன் பிரேம் சார்பாக எம் தெற்கு தெரு ரவிச்சந்திரன் நினைவாக ஸ்ரீ பாலடி கருப்பர் துணையுடன் டி என் ஐம்பத்தி ஐந்து பேட்ட பிலிப்ஸ் நண்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, அதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம்
அறிவு மிக்க வீரர்களா? மேலூர்
மேலூர் வட்டம் கச்சிராம்பட்டி ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளை காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கே எம் பி முத்துமாரியம்மன் துணையோடு பாதை வால்கோட்டை நாடு கொட்டாப்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
maadu பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா செம்ம கலக்கு கலக்கிட்டு இருக்குது. வேறு லெவலில் இருக்குது, பார்க்குறதுக்கும் செம்மையாக இருக்குது maadu.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வடுகப்பட்டி ஸ்டீபன் சேசு மகன் சேட் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சத்துக்கு வந்த யாரோ ஒரு ஆள் செல்ல மிஸ் பண்ணிட்டீங்க. செல்லு என்ன செல்லு, என்ன பவுச்சு போட்டிருக்கோம், டிபி என்ன வச்சிருப்பீங்கன்றத சொல்லிட்டு வாங்கிக்கோங்க. விழா கமிட்டி ஒத்துழைப்போடு அந்த செல்லை உங்கள்கிட்ட கொடுத்துருவோம், சரிங்களா? என்ன செல்லு, என்ன பவுச்சு, என்ன டிபி வச்சிருக்கீங்கன்றத சொல்லிட்டு வாங்கிக்கோங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
காளையும் பார்த்தீங்கன்னா நல்லா செம்ம பெருசாக தான் இருக்குது. முன்னாடி வந்தது கூட கொஞ்சம் சின்ன காளையாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்தது ரொம்ப பெருசு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா இதுவும் திரும்ப நல்லா பெரிய காளையாக தான் இருக்குது. நல்லா ஆட்டமும் நல்லா பயங்கரமாக ஆட்டம் காட்டுது. யாரும் நெருங்க கூட முடியலை. இது ஜெயிக்குதா என்னன்னு தெரியலை, பார்ப்போம்.
அந்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
வீரர்களின் ஊக்க மருந்து. மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
காலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான்
ஆனால் அந்த maadu வேட்டிட்டு வந்ததுக்கு சிக்கியிருந்தாங்கன்னா அவ்வளோதான், குத்தி தள்ளி இருந்திருக்கும். கயிறு கட்டியிருக்கும், கரெக்டாக தப்பிச்சிட்டாங்க. Just miss. அது விரட்டிட்டு வந்ததில் பார்த்தீங்கன்னா புழுதி அந்த இதுக்கு புழுதி கிளம்பிருச்சு பாருங்கள். சுத்தமாகவே தெரியலை, ஓவர் புழுதி கிளம்பிருச்சு. ஆட்டம் அனல் பறக்குது.
கம்யூனிட்டி யாருங்க? போலீஸ் வந்தாங்கன்னா அப்புறம் அடிச்சாங்கன்னா கேட்கக்கூடாது. கொஞ்சம் நீங்களே வந்துருங்க. அப்புறம் போலீஸ் வந்து அடிச்சாங்கன்னா கமிட்டில வந்து சொல்லக்கூடாது. கொஞ்சம் எல்லாம் ஒதுங்கிடுங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலை. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா. மாட விட்டுங்க, மாட விட்டுங்க, மாட விட்டுங்க. இந்த கடுமையான போட்டியிலே மாட விட்டுங்க, மாட விட்டுங்க.
லாஸ்ட் நேரத்தில் பார்த்தீங்கன்னா மாட்டை பிடிச்சிட்டாங்க, ஜெயிச்சாச்சு, வீரர்கள் ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் maadu சரியான maadu, பயங்கரமாக ஆட்டம் காட்டிகிட்டு இருந்துச்சு.
உண்மையிலேயே சிறந்த ஆட்டம். இருவருக்கு ஒருவர்கள் யாரும் சளைத்தவர்கள் அல்ல.
இந்த காலை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு வெள்ளை காளை ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இதுவும் இருக்குது. நல்லா ஆக்டிவாக தான் இருக்குது, பயங்கரமாக சுறுசுறுப்பாக இருக்குது. பார்ப்போம் இதில் யார் ஜெயிக்கிறா அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். நல்லா ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்குது.
இன்றைய பி முத்துமாரியம்மன் துணையோடு
பாகை வால்கோட்டை நாடு கொட்டாப்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகள் வீரர்களும் முகத்திருப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் மதுரை மாவட்டம் வேலூர் வட்டம் தேத்தாம்பட்டி ஐயனார் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவக்கரார்கள் வீரர்கள் தங்களுக்காக மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக விதைத்து காலையின் கழுத்தில் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காலையின் ஆட்டிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கச்சராயன்பட்டி ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் வெள்ளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் தேத்தாம்பட்டி ஐயனார் கோவில் காலை பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
செட்டி அணியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற vadamanjuvirattu நிகழ்ச்சியானது tamilnadu வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது வர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மேலூர் வட்டம் கச்சராம்பட்டி ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கே எம் பி முத்துமாரியம்மன் துணையோடு பாகை வால்கோட்டை நாடு கொட்டாப்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்ச்சியமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
பார்ப்போம். வீரரையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற
காலை மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கச்சையான்பட்டி ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கே எம் பி முத்துமாரியம்மன் துணையோடு பாகை வால்கோட்டை நாடு கொட்டாபட்டி கண்ணன் இருக்கின்ற லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ் கடைசி நான்கு நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு.
இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் மதுரை சைடு இருந்து தான் அதிகமாக மாடு கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அலௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மதுரை சைடு தான் அதிக மாடு இருந்து வந்திருக்கு. அலௌன்ஸ்மெண்ட் வாய்ஸ் பார்த்தீங்கன்னா காது கொடுத்து கேட்க முடியல, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது. கொஞ்ச நேரம் கேட்கும்போது நல்லா இருந்துச்சு. கேட்க கேட்க பார்த்தீங்கன்னா சவுண்டு ஓவராக வருது, ஒன்றும் கேட்க முடியலை. அவங்க கொடுக்குற அலௌன்ஸ்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு மயக்கம் வந்துடும் போல், அந்த அளவுக்கு அலௌன்ஸ்மெண்ட் பயங்கரமாக இருக்குது.
கடைசி இரண்டே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாநகரா,
சிவகங்கை பெருநகரா,
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
கடைசி இரண்டு நிமிடம் இனிமேல் தான் பார்த்தீங்கன்னா ஆட்டம் செமையாக சூடு பிடிக்கும், விறுவிறுப்பாக இருக்கும் நல்லா பார்க்குறதுக்கு.
சீட்டி அடியுங்கள்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வேங்கையா,
ஒற்றை காலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, வீரரையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்க.
உங்களது வர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் இருக்கின்ற கச்சையாம்பட்டி ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளை காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மாடு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஆட்டம் காமிச்சிருச்சு. லாஸ்ட்டில் மாடு தான் ஜெயிச்சிருச்சு. லாஸ்ட் வரையும் கொஞ்சம் கூட அசரவே இல்லை. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளும் கிளம்ப வேண்டியதான், டைம் ஆயிடுச்சு. ஓவர் வெயில். ஆனால் வெயில் பார்த்தீங்கன்னா சரியான வெயில், ஒன்றும் பார்க்குறதுக்கு ஒன்றும் செட் ஆகலை. சரி நம்மளும் அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். பார்ப்போம், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். இதான் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ், ரெண்டு ஸ்டேஜ் போட்டிருக்கிறாங்க. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது நேராக குமாரப்பட்டி போகிற வழி. அப்படியே ரைட் சைடு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நேராக கடைவீதி மாரியம்மன் கோவிலுக்கு அங்கே போய் ஜாயின் ஆகும் இந்த ரோடு. பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிளம்பிட்டாங்க. ஏன்னா வெயில் அந்தளவுக்கு செம்ம வெயில் ஓவர் அடிக்குது, அதனால தான் எல்லாம் கிளம்பிட்டாங்க.